Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, இன்றைக்கி மழையில் நல்ல வெயிலோடு வந்திருக்கேன், நந்தி சாயும் பொழுதில் வந்திருக்கேன். என்ன தம்பி, ஆனால் சொல்ல முடியாது, திடீர்னு மழை வந்தாலும் வரும் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நான் டக்குன்னு செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உளுந்து போண்டா தான் செய்ய போகிறேன். என்ன தம்பி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பின்னேறத்துக்கு உளுந்து போண்டா செய்து சூப்பராக ஒரு காரமாக ஒரு சட்னியும் செஞ்சு அதோட சுட சுட டீ இல்லாட்டிக்கு பிளேன் டீ போட்டு குடிச்சா எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க, செம்மையாக தான் இருக்கும். அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? நிறைய பேர் முட்டமா விரும்பி விரும்பி எடுக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ வாங்க, கடை கடண்டு சூப்பரான சுவையான உளுந்து போண்டா செய்யலாம்.
உளுந்து போண்டாக்கு இப்போ நாங்கள் உளுந்து ஊற வைப்போம். இது எங்களுக்கு தேவையான அளவு தான், அளவு ஒன்று இல்லை, இவ்வளோ எங்களுக்கு இவ்வளோ போதுமே நம்ம இன்றைக்கி அதில் வெள்ளத்தையும் ஊற வைக்கிறேன். இதோட வந்து கடலை பருப்பும் கொஞ்சம் ஊற வைக்க போகிறேன். இது கணக்கு இல்லை, ஒரு கொஞ்சமாக எல்லாம் போதும். இப்போ உளுந்தை கழுவி போட்டு ஊற வைக்க போகிறேன். இது ஒரு நாலு மணித்தியால நல்லா ஊறணும். இந்த மாதிரி நல்லா கிளஞ்சி கழுவி போட்டு தான் ஊற வைக்கணும். பார்த்தீங்களா? அப்புறம் தூசிகள் அதுகள் இருந்தாலாம் வந்துடும். இப்போ இந்த ஊறுனா பிறகு நாங்கள் கிளஞ்சி கழுவி கொண்டு நிற்க தேவையில்லை. இந்த மாதிரி இன்னொருக்கா கழுவி எடுப்போம். இப்போ உளுந்தை கழுவி தண்ணி எடுத்து வச்சுட்டேன் ஊற வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, கடலை பருப்பையும் கழுவி எடுக்க போகிறேன். இன்னொருக்கா கழுவுவோம். இனி இதை மூடி வைப்போம் ஊறட்டுக்கும். நல்ல ஒரு நாலு மணித்தியால நல்லா ஊறட்டுக்கும். ஊறினா பிறகு உளுந்து போண்டாவை செய்வோம். உளுந்தும் கடலை பருப்பும் நல்லா ஊறிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இதை வந்து நாங்கள் அரைச்செடுப்போம். அரைச்செடுக்க போகிறோம் பார்த்தீங்களா? ஆக அள்ளுகொள்ளையாக தண்ணி விடாமல் கணக்காக பார்த்து பார்த்து தான் அரைச்செடுக்கணும். ஊறினா பிறகு கழுவ தேவையில்லை. ஏண்டா நான் ஊற வைக்கே ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நல்லாவே கழுவிடுவேன். அதால் ஊற வச்ச பிறகு கழுவ தேவையில்லை. ரெண்டாக பிரித்து அரைச்செடுப்போம். இப்போ எவ்வளோத்தையும் எடுத்துட்டு இதில் அரைவாசி கடலை பருப்பை சேர்ப்போம்.
சேர்த்துட்டு முதல்ல ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு க தண்ணியை பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி அரைப்பேன்ண்டு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இனி கொஞ்சமாக தண்ணி பார்த்து பார்த்து தான் விடணும், ஒரேடியாக விடக்கூடாது. போதும், பார்த்துட்டு அப்புறம் விடலாம். கூட தண்ணி விட்டோம்னா இப்போ இந்த தண்ணியாக போயிடும். காணாத மாதிரி இருக்குன்னு விடக்கூடாது, அந்த தண்ணியிலே அப்படியே அடிபட்டு வரும். இப்போ பாருங்க, இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். கொஞ்சம் கணக்கு சேர்க்கக்கூடாது, அப்படியே அரைப்படும். இப்போ பாருங்க, அரைப்படுது, அப்படியே தானாவே அரைப்படுது. அவசரப்பட்டு நாங்கள் தண்ணி விடக்கூடாது, அப்படியே அடியில் அடிபட்டு அடிபட்டு மேலே இருக்கிறது சேர்ந்து அடிபடும். பாருங்க எப்படி அரைப்படுது. தண்ணி காணாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் அரைப்பட்டுரும். அப்படி காணாத மாதிரி இருந்தால் கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு விட்டுட்டு நீங்க கலந்து விட்டுட்டு அரைச்செடுக்கலாம். ஒரேடியா டக்குன்னு விடக்கூடாது, அப்ப வந்து தண்ணியா போயிடும். இப்போ பாருங்க, நல்லா அரைப்பட்டுட்டு இனி இதில் சேர்ப்போம். இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கணும், எப்படி இருக்கணும். இப்போ மீதத்தையும் அரைச்செடுப்போம். இதோட கடலை பருப்பையும் சேர்ப்போம். இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்னா அதே மாதிரி இப்போ இதே மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு, இதோட சேர்ப்போம். இப்போ உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒருக்கா நல்லா இப்படி இப்படி கலந்து விடுவோம். இந்த மாதிரி இப்படி சேர்த்து நல்லா இப்படி அடித்து அடித்து விடுவோம் உளுந்து. இப்போ கலந்து விட்டாச்சு. இனி இதில் வந்து மல்லியில் இஞ்சி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கேன். இதோட பச்சை மிளகாய், உள்ளி ஒரு கொஞ்சம், அரிசிமா வறுத்த அரி வெள்ளை அரிசிமா எடுத்துருக்கிறேன் ஒரு நாலரை டேபிள் ஸ்பூன் மாதிரி. இதோட சின்ன சீரகம் ஒன்று ரெண்டு கரண்டி. இனி இதோட உப்பு தேவையான அளவுக்கு.
இனி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். ஓ இப்படி நல்லா வடிவாக கலந்து விடணும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு இந்த மாதிரி பார்த்தீங்களா? இனி இதை நாங்கள் பொரிச்செடுக்க வேண்டியதான். சாப்பிட நேற்று வேணும் தானே. இப்போ வாங்க, நீ நாங்கள் பொரிப்போமா. படுப்பை மூட்டுவோம். காத்துண்டா நூந்துருமே. இந்த வந்துட்டு பார்த்தீங்களா? போட்டுட்டு கேஸை திறந்து விட்டுட்டு இதண்டெல்லாம் பயம் பக்கண்டு பற்றி விட்டுரும் சிலவளேன்டா தம்பி. இதுவும் சதி பண்ணுது எனக்கு. அச்சோ. ஓகே, யாருக்கிட்ட சேட்டை? இப்போ எண்ணெய் வெப்பம் சூடாட்டுக்கும். எண்ணெய் சூடானோன்னா பொரிச்செடுக்க வேண்டிய. எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் பொரிச்சு எடுப்போம். போண்டா போடுவோம் பாருங்க. கையை நனைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி எப்படி போட வேண்டிய. சூப்பராக இருக்குது நண்பர்களே, செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன கிளம்பு என்னடா உளுந்து வடை மாதிரி இருக்குன்னா, நான் உளுந்து வடை இல்லை, உளுந்து வடையோட தம்பி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது போண்டா, உளுந்து போண்டா. சரியா? இந்த மாதிரி எவ்வளோ போடலுமென்று பார்ப்போமா. கணக்காக நீங்கள் சின்ன சட்டியண்டா கொஞ்சமாக போடுங்க. பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு பாருங்க. இங்கே முதல் போட்டது பொங்கி வருது. அப்படி நாங்கள் மாவை பதமாக அரைச்செடுக்கணும், இல்லையோ இப்படி இதாக வராது. நல்லா பட்டாக அரைக்கணும் மாவை. இல்லைங்களா? சூப்பராக அப்படியே போல் மாதிரி வருது பொங்கி பொங்கி. அதுக்கு நீங்கள் மாவை நல்ல பதமாக அரைச்செடுத்தீங்கன்னா சரி. ஒவ்வொருக்கா போடக்கையும் கையை நினச்சி நினச்சி போடணுமெண்டு இல்லை, வடை மாதிரி. இது அப்படியே நாங்கள் போடுறது தானே, டப் டப்புன்னு போட்டுடலாம். இப்போ பாருங்க, திருப்பி விடுவோம். இங்கே பார்த்தீங்களா முதல் போட்டது அப்படியே கலர் மாறி வருது. அடுப்பை கூட்டி வைக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டில் தான் விடணும். பார்த்தீங்களா நல்லா உப்பி வருது அப்படியே புசு புசுன்ட்டு. டக்குன்னு செஞ்சிடலாம், பெருசாக செலவுகளும் இல்லை. ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு குறைவான செலவில் நிறைவான ஒரு சாப்பாடு செஞ்சு பாருங்க. சரியா? எப்படி இருக்குது தம்பி? அம்மா சொன்ன நல்லா இருக்கா? இப்படியே திருப்பி திருப்பி விடுவோம் மற்ற பக்கம். பார்த்தீங்களா அப்படி உருண்டையாக நிற்குது என்ன பார்த்தீங்களா? ம் மற்ற பக்கம் பொரியட்டும். இப்போ பாருங்க கலர் மாறி கொண்டு வருதுங்க பார்த்தீங்களா? இன்னும் பொறிபடணும் நல்லா.
புறா பறக்குது.
புறாவா?
ஓ, யாரோ அந்த பறக்க விட்டுருக்காங்க போட்டிக்கு.
கொக்கா புறாவா?
புறா புறா போட்டிக்கு விட்டுருக்காங்க.
எங்கடா?
கருப்பும் வெள்ளையும், மூன்று வெள்ளை ரெண்டு கருப்பு.
அடடோ, போட்டிக்கா?
ஓ,
ஓ என்ன அங்கே போயிட்டு அப்படியே திரும்புது பார்த்தியா?
சுத்துது அப்படியே
நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்னு பாருங்க நண்பர்களே. போகிறதும் திருப்பி வாரதும், போகிறதும் திருப்பி வாரதும், அங்கே திருப்பி வருது, அங்கே சுத்துது, இங்கே வரும் பேரா.
சுத்துது. இப்ப அங்கால அஞ்சு ரெண்டு மூன்று அஞ்சு ரெண்டு கருப்பு
நாலுடா, ரெண்டு நாலு அஞ்சு. ஆ, புறாவா இல்லை என்னது? புறா தானே?
புறா.
எந்த போண்டா, எந்த போண்டா. இப்போ பாருங்க கலர் மாறி வந்துட்டே நீ எடுப்போம் பார்த்தீங்களா? இந்த கலரில் எடுத்தால் சரி. எப்படி இருக்கு? நான் புசு புசுண்டேன் பஞ்சு மாதிரி. நல்ல வாசம், அந்த பொரிபடைகளே அந்த இஞ்சியோட வாசம் என்ன உள்ளுக்கு அந்த இஞ்சியெல்லாம் போட்டிருக்கோம் தானே, அதில் வாசமெல்லாம் அப்படியே சும்மா சூப்பராக மூக்க துளைக்கின்றது நண்பர்களே, துளைக்கின்றது. பார்த்தீங்களா போண்டாவை? இதே மாதிரி கடகடண்டு மிச்சத்தையும் சுட்டெடுக்க வேண்டியதான் பார்த்தீங்களா? இப்படி போட்டால் சரி. சின்னதாக வேணுமெண்டாலும் சின்னதாகவும் போடலாம். இனி இப்போ எண்ணெய் சூடாயிட்டு டக்குன்னு பொரிஞ்சிடும். பொரிப்பட்டதில் எங்கால ஒரு பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன், இதில் போட்டுட்டு இனி மற்ற பொரிப்பட்டதில் எடுக்க வேண்டியா. பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக பஞ்சு போல் வருது, மெத்து மெத்துன்ட்டு. முதல் போட்டதுகள் டக்குன்னு பொரிபட்டுரும். போண்டாலாம் சுட்டாச்சு. இப்போ போண்டாவுக்கு சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணுவோமா? வாங்க டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு தக்காளி பழம் பட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி பழம் தான், ஆக பெருசு இல்லை, கணக்கான சைஸ் தக்காளி பழத்தில் ஒரு நாலு. இதோட வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம். இதோட பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு. இதோட நான் கட்டத்தூள் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட செத்தல் மிளகாய் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்க்கலாம், உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. காணுமேனு தம்பி, கூட உரைச்சா சாப்பிடுவீங்களான்றா. இனி இதோட உப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. ம் சேர்த்து போட்டு மூடி அரைச்செடுப்போம்.
அரைச்சாச்சு பார்த்தீங்களா? தண்ணி இது தண்ணி எதுவுமே சேர்க்கல. பாருங்க இப்படி வந்திருக்கேன். இதுக்கு தாளித்து போடுவோம். இனி இந்த சட்னிக்கு தாளித்து போடுவோம். இப்போ சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். இந்த சட்டி டக்குண்டு சூடாயிரும், அதால் அடுப்பை தனிச்சே வைக்கணும். இந்த சில்வர் சட்டி பார்த்தீங்கன்னா டக்குண்டு ஹீட் எடுக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன், சூடாட்டும். இங்கெல்லாம் நாங்கள் அரைச்ச சட்னியை பாருங்கள், இந்த சூப்பராக வந்திருக்கேன். கலரை பற்றியா தம்பி? இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே அலசி எடுப்போம். கறி ஓ கறி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டக்குன்னு சூடாகும். இனி கடுகு சேர்ப்போம் கொஞ்சமாக. இதோட செத்தல் மிளகாய் உண்டை பிச்சு போடுறேன். கருவேப்பிலை பொரியட்டும். அடுப்பை நிப்பாட்டிட்டேன், ஏனண்டா அந்த சூட்டுலேயே இதாண்டிட்டு பார்த்தீங்களா. இனி தாளிச்சதை இதில் கொட்டுவோம். பார்த்தீங்களா, சூப்பராக சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்கள் இட்லி தோசை சப்பாத்தியில் கூட இந்த சட்னி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அதுவும் இந்த போண்டாக இப்படி இருக்குமன்றீங்க, செம்மையாக இருக்கும். நச்சன் இருக்குன்னா இப்போ டீ போட்டுடுவாருன்னா இப்போ எல்லாமே ரெடி. டீயை போட்டால் சரி. ஏன்னா தம்பி நல்லா சுட சுட டீயையும் போட்டு நண்பர்களே, போண்டாவையும் சாப்பிட்டு சாப்பிட்டு டீயையும் குடித்தா எப்படி இருப்பேன்னு சொல்கிறீங்க. சும்மா அந்த மாதிரி செம்மையாக தான் இருக்கும். வேணா கோபிக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் டீ போடுறேன். ஏன்னா தம்பி இப்போ பாருங்க, சூப்பராக டீ போட்டாச்சு. ஆளாளுக்கு வரிசை கட்டி ஊற்ற வேண்டியதான். ஆவி பறக்க சுட சுட தேத்தண்ணியை ஊற்றி போட்டு நண்பர்களே, போண்டாவோட சாப்பிட இப்படி இருக்குமென்றீங்க நீங்கள், நல்லா தான் இருக்கும். யாரெல்லாம் தேத்தண்ணி பிரியர்கள்? நாங்களண்டா நல்ல தேத்தண்ணி பிரியர்கள். இப்படி தான் ஜொக்கு நிரம்ப குடிப்போம். தம்பி நாங்கள் தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு வெக்கம் எல்லாம் பார்க்க மாட்டோம். ஆனால் சீனி கணக்காக தான் போடுவோம், சீனியும் கணக்காக போட மாட்டோம். என்ன ம் ஓகே, இப்போ எல்லாம் ரெடி நண்பர்களே. இனி நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா
அம்மா பேண்ட் பேண்ட்ல இருந்து
சாப்பிடுவோமா? பாரு, நான் பேண்டில் எல்லாம் இல்லை, பசிக்குது நண்பர்களே, வாங்க சாப்பிடுவோம்.
சூடு
இங்கே பாருங்க, இதான் எங்கட உளு நோ உளுந்து போண்டா.
பனங்க அப்படிங்கிற மாதிரி கிடக்கு. போண்டா போண்டா கொஞ்சம் பெருசாக சொல்லுவாங்க சரியா?
இல்லை, இப்படிதான் தம்பி தான் சொல்லுவோம். நான் சொன்னேன் இல்லையடா இப்படித்தான் சாப்பிட்றது.
போண்டாண்டா கொஞ்சம் பெருசு. அடுத்த முறை பெருசாக செய்யாட்டிக்கு.
இல்லை, இது உளுந்து போண்டா, இதுக்கு உள்ளு கொண்டும் வைக்கிறே இல்லை.
ஆ அப்போ இந்த கடையில் இருக்கிற போண்டா இல்லையா?
கறியல் ஆ கறியல் வச்சா தான் பெருசாக செய்யணும்.
ஆ அது கறி போண்டா, அது எனக்கு பிடிக்காது கறி போண்டா.
ஓ உளுந்துட்டா? இல்லை, கறி போண்டா எனக்கு பிடிக்காது. அதுதான் அது நாங்கள் கறியை கிழங்க வெளியில் எடுத்து வச்சு
கறியா மசாலா போண்டாவா?
அவ்வளோத்தையும் வெட்டி போட்டு தான் சாப்பிடுவேன்.
ஆ அவ்வளோ ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிடுவோம்.
கறியா மசாலா போண்டாவா? அது
அது அந்த மசாலா போண்டா என்ன?
என்ன கறி சட்னி?
இங்கே பாருங்க சட்னியை,
இது என்ன சட்னி?
இது வந்து தக்காளி சட்னி.
தக்காளி தம்பிக்கு பிடிக்கும்.
ம்
கார சட்னியும் இருக்குது.
ம் இப்படி வச்சு போட்டு அதுக்கு பிறகு டீயையும் வைக்க வேண்டியா, இப்படி வச்சு சாப்பிட வேண்டியா.
அது
நாங்கள் உங்களோட டீ, இது என் மகன் டீ.
முதல்ல சாப்பிடுவோம், போண்டாவை சாப்பிடுவோம்.
ஓகே, போண்டாவை சாப்பிடுவோம் வாங்க நண்பர்களே.
உளுந்து போண்டா, உளுந்து போண்டா
பாருங்க போண்டாவை எப்படி இருக்கு.
பாருங்க நம்ம
இங்கே
எப்படி இருக்கு?
பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது. இப்படி சாப்பிடணும்.
சூப்பரா
ம் அப்படி
வடமாய் தானே, வடை இந்த சேப்பு.
உளுந்து தானே சாப்பிட.
ம்
ஆனால் நாங்கள் இதுக்கும் கடலை பருப்பும் சேர்க்குறது
ம் நல்லா
நல்லா இருக்கும். இப்படி கணக்காக சின்ன நேரம் தான் எடுத்து எடுத்து சாப்பிட ஆசையாக இருக்கும். இங்கே இப்படி நல்லா பிட்டாட்டி போட்டு சட்னின்னு
சின்ன ஆக்கிறதெல்லாம் கொடுத்தா சரி.
ம் சொம்ம எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கும்.
சட்னி? செம்ம.
ம் நல்லா கணக்காக இருக்கு உரைப்பு.
ம் பஞ்சு மாதிரியா? ம் ம்
சூப்பராக இருக்கு. என்ன பஞ்சு மேலே இருக்கு.
ம்
அப்போ தான் நல்லா இருக்கு. இறுக்கமான சாப்பிடலாம்,
இறுக்கமாக இருந்தால் சாப்பிட இயலாது.
டேஸ்ட்டும் இருக்காது.
ம் இந்த வடைக்கு நாங்கள் வெங்காயம் எல்லாம் போடுவோம், பெருஞ்சீரகம் வெங்காயம், இதுக்கு அதொன்றும் போட இல்லை.
இதுதான் சரி. ஆ அதுதான்
ம்
உளுந்து நல்லதுதான்.
நல்லா இருக்கும். அப்படியே சியர்ஸ். ஆஹா, என்னத்தை சாப்பிட்டாலும் அந்த தேத்தண்ணியை மடக்கண்டு குடிக்கேக்க வார ஒரு சுகம் இருக்கு. அது எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது.
காலமையும் நேரமும் குடிச்சே ஆகும்.
ம் இப்படி டீயை குடிச்சு குடிச்சு நண்பர்களே நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
இல்லாட்டிக்கு ஒரு மாதிரி
நிமிர்ந்துருங்க, ஏன் அப்படி சோர்ந்து போயிருக்கிறீங்க? வேலை டயர்டா?
கொஞ்சம் களைச்சி போட்டு குடிச்சா அப்புறம்.
இப்போ பாருங்க, நல்லா இப்படி தோய்க்கணும் நண்பர்களே. தோச்சு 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 சாப்பிடணும். ம் ஆஹா, ஓஹோ, அருமை.
ம் சூப்பராக இருக்கு. டீ டீக்கு சும்மா சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
அடுப்பு டீ எப்படி இருக்கும்? டீயை குடிச்சு குடிச்சு சாப்பிட இங்கே கதைச்சு கதைச்சு மூண்டை மூண்டு போன மூண்டு போண்டா போயிட்டு.
மூன்று ஆ மூன்று இல்லை குறைக்க சாப்பிடணும்.
ம் எண்ணெயும் குடிக்காது நண்பர்களே பெருசாக. இஞ்சு ம் இங்கே பாருங்க, எண்ணெயும் பெருசாக பிடிக்காது.
சூப்பராக இருக்கு என்ன
இஞ்சு பயப்படாமல் செய்யலாம் நீங்கள். சட்னி தான் போகிற லெவல்.
தம்பி தம்பிக்கு தரட்டாங்க.
ம் அது சாப்பிடு.
இந்தா இந்தா
இதுக்கு எல்லா வகை சட்னியும் நல்லா இருக்கும். தேங்காய்ப்பு சட்னி எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் இப்படி தக்காளி சட்னி நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிடன்னு.
தம்பிக்கு பிடிக்கும்.
ஆமாம், ம் வேறு லெவல் நண்பர்களே.
சின்னதாக சுட்டா தான் கணக்கு சாப்பிடுவோம் போல.
ம் பெருசாக சுட்டா மூஞ்சியில் அடிச்ச மாதிரி போயிடும்.
ம் ஒன்றை சாப்பிட்டு விட்டுருவோம்.
ம் எனக்கு கணக்கு கணக்காக இருக்குது பார்த்தீங்களா?
இதெல்லாம் கணக்கு சாப்பிடணும் சரியா?
இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு போண்டா சாப்பிட்டு ஒரு முறை டீ குடிக்கணுமா?
அப்படி ரெண்டு போண்டா சாப்பிட்டு தான் வழி
இல்லை, ஒரு போண்டா சாப்பிட்டுட்டு ஒரு முறை டீ குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு போண்டா சாப்பிட்டு ஒரு முறை டீ குடிக்கணும்.
அப்படி
அப்போ செமையா இருக்கும். என்ன சூப்பரா இருக்கு. அப்ப எப்படி?
எனக்கு அப்படி முதல் முதல் போண்டா சாப்பிடணும்.
அப்ப இவருக்கு டீ வேணாம். இவர் டீயை கணக்கெடுக்க மாட்டார். இவருக்கு இந்த உரைப்பு தக்காளி சட்னி அதுகளண்டா காணல வலிச்சு வலிச்சு அடிப்பார்.
நாங்கள் சொல்லிட்டோம், குடி தம்பி குடி தம்பி குடி தம்பி.
ம் குடி குடி தம்பி டீயை குடி. செம்மையா இருக்கு நண்பர்களே, வேற லெவல் டேஸ்டா இருக்கு. விட்டா அப்படியே நான் காய்ச்சி காய்ச்சி சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த தீபாவளிக்கு செய்யுங்க, சூப்பரா இருக்கும். இந்த என்ன உளுந்து போண்டா. அப்படி இல்லைன்னு சொன்னா சும்மா நாட்களில் கூட நீங்க பின்னேரத்துல செஞ்சு பாருங்க. உளுந்து போண்டா செம்ம டேஸ்டா இருக்கும். பெரிய பொருட்கள் எல்லாம் இல்லை, உளுந்தும் கடலை பருப்பும் தான். அடி தூள் செம்மையா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டேடா, பாய் பை பாய்.
பாய் பாய். நான் டீ ஒன்று தான் கிடக்கு.
ஒன்று நல்லா இருக்குடா தம்பி. என்ன அப்படி எப்படி இப்படி இப்படி சாப்பிட இந்தா ம் இங்கே ம் அடி தூள் வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்.
சூப்பராக இருக்குது. தேத்தனி ஆறுது குடிங்க. அப்படியே டீயை குடிங்க.
ம்.